ஏஆர் ரஹ்மான் சாருக்கே அவங்க ஒய்ஃப் வந்து இப்படி ஒரு நோட்டீஸ் கொடுக்க போறாங்கன்னு தெரியாது. அவரே வந்து டிவியில ஃபிளாஷ் நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சிருக்காரு. அவங்களுக்குள்ள சில காலமா பிரச்சனைகள், சில சில மனக்கசப்புகள், சில வருத்தங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கும் குடும்பத்துல நடக்கிற மாதிரி தான். அவார்ட் வின்னிங் வக்கீல் வந்தனா ஷா அப்படின்றாங்கல்ல, அவங்கள வச்சு இந்த நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க டைவர்ஸ்க்கே ரொம்ப ஃபேமஸ் தான். செலிபிரிட்டி டைவர்ஸ்லாம் அவங்க பண்ணி வைப்பாங்களாம். இப்போ ஜெயம் ரவி, அப்படி தனுஷ், இப்படி நிறைய பேர், ஜி பிரகாஷ், இப்போ ஏஆர் ரஹ்மான் விஷயத்துலையும் அதே தான் நடந்தது. ஏஆர் ரஹ்மான் சார் மேலே இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டுமே வந்ததில்லை. எந்த கிசுகிசுலையும் எந்த சர்ச்சையிலையும் இது வரைக்கும் மாட்டினதில்லை. ஏன்னா அவர் வந்து அந்த கேரக்டர் அப்படி ரொம்ப தூய்மையானவர். இது வரைக்கும் எந்த பெண்ணுக்கிட்டையும் அவர் கை கொடுத்து கூட பேசினதில்லை. தன்னை சுற்றி ஒரு வேலி அமைச்சிட்டு வாழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். இப்படிப்பட்ட ஒரு நபர் மேலே இப்படி ஒரு திடீர் புகார் வரும்போது, செலிபிரிட்டின்னு பார்க்கும்போது அது நமக்கு கண்ணுக்கு தெரியுது, நம்ம அதை பார்க்குறோம், அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு ஈடுபாடு காட்டுறோம். மற்றபடி ஜென்ரலாக டைவர்ஸுங்கிறது எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்கு. செலிபிரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஈகோ பிரச்சனை, அப்புறம் கலாச்சார சீரழிவு ஒரு பக்கம் இருந்திருக்காங்க. நாளைக்கு அவங்க சேர்ந்து கூட வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது டைவர்ஸ் அப்படின்னு எடுத்துக்க முடியாது.
ஸோ இன்னைக்கு என் கூட Oscar movie producer Balaji Prabhu sir தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு டாக் ஆஃப் the down என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவா இருக்கட்டும் இல்ல பொதுமக்கள்கிட்ட நியூஸ்ல எல்லாத்துலயுமே ஒரு கிரிட்டிக் பண்ணி பேச போற விஷயம் என்னன்னா, நேற்று நைட் பதினோரு மணிக்கு ஒரு நியூஸ் வந்து வெளியிடுறாங்க, ஏஆர் ரஹ்மான் வந்து டிவோர்ஸ் அப்படின்றத. ஏஆர் ரஹ்மான் சைட்ல இருந்து இல்லை, அவங்க ஒய்ஃப் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு தனிமையில இருக்க போறோம் நாங்க அப்படிங்கிறது. ஸோ எப்படி பாக்குறீங்க இந்த ஒரு விஷயத்தை இப்போ?
ஆக்சுவலி இது ரொம்ப வருத்தமான விஷயம். பதினொன்று பதினொன்றரை மணி இருக்கும் இந்த நியூஸ் வரும்போது. எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்னடா இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு, இது பொய்யான நியூஸாக இருக்கும், ஏதோ சோஷியல் மீடியாவில் பொய்யான நியூஸை பரப்புகிறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச பத்திரிக்கை நண்பர்கள்ட்ட எல்லாம் விசாரித்தேன், இது உண்மைதானா அப்படின்னு. அது ஒன் ஹவர் கழித்து இது உண்மைதான், அவங்க ஒய்ஃப் தான் அந்த நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு. அதாவது இதில் இது வந்து உலகத்தில் இருக்கிற தமிழ் ரசிகர்கள், தமிழ் மக்கள் எல்லாத்துக்குமே இது வந்து ஷாக்கிங்கான நியூஸு. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் சார் மேலே இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டுமே வந்ததில்லை. அவருடைய குடும்பத்தில் இப்படி ஒரு பூகம்பம் வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப, அதாவது எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மான் சாருக்கே அவங்க ஒய்ஃப் வந்து இப்படி ஒரு நோட்டீஸ் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ள சில காலமாக பிரச்சனைகள், சில சில மனக்கசப்புகள், சில வருத்தங்கள்லாம் இருந்துகிட்டு இருந்திருக்கு. அது எல்லா புருஷன் பொண்டாட்டிக்கும் குடும்பத்தில் நடக்கிற மாதிரி தான். இதில் விஷயம் என்னன்னா, இதே மாதிரி தான் ஏதோ ஒரு சின்ன சண்டையாகி அவங்க வந்து பாம்பேயில் ஏஆர் ரஹ்மான் சார் இருக்கிற வீட்டுக்கு போயிருக்காங்க. ஃப்ளாட் ஒன்று இருக்குது, துபாயில் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது ஏஆர் ரஹ்மான். அந்த மாதிரி பாம்பே ஃப்ளாட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து அந்த அதாவது அவார்ட் வின்னிங் வக்கீல் வந்தனா ஷா அப்படின்றாங்கல்ல, அவங்கள வச்சு இந்த நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க டைவர்ஸ்க்கே ரொம்ப ஃபேமஸ் தான், செலிப்ரிட்டி டைவர்ஸ்லாம் அவங்க பண்ணி வைப்பாங்களாம். அவங்கள இவங்க எப்படி தேடி போனாங்க, எப்படி அவங்கள அப்ரோச் பண்ணாங்க, என்ன நடந்துச்சு, என்ன பின்னணி எதுவுமே தெரில.
அப்பனா இது வந்து உடனே எடுத்த முடிவா இருக்காதுல்ல சார். இப்போ ஒருத்தவங்க அப்ரோச் பண்ணி அங்கிருந்து அங்க வரைக்கும் போயிருக்காங்கன்னா இது ஒரு ரொம்ப நாளா அப்படியே பேசி இன்னைக்கு வரலாம் அன்னைக்கு வரலான்ற மாதிரி ரொம்ப பேசி ஒரு முடிவா தான் சார் இருக்கும் இப்போ.
அதாவது இது வந்து உடனே எடுத்த முடிவு அப்படின்னு சொல்கிறதை விட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு அவசரத்தில் எடுத்த முடிவு, ஒரு கோபத்தில் எடுத்த முடிவு அப்படி தான் இது நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை ரொம்ப சாதாரணமான விஷயம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. இப்போ அவங்களுக்குள்ளேயே அந்த மாதிரி சின்ன சின்ன மன கஷ்டங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து யதார்த்தமான ஒரு விஷயந்தான். இது பல தடவை நடந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ளே தான் ஒன்றா தான் இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தில் இந்த சூழ்நிலையில் அவங்க இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே வெளிச்சமாக தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு பாயிண்ட், ஏதோ ஒரு ட்ரிகர் பாயிண்ட் அவங்களுக்குள்ள டக்குன்னு இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான விஷயத்தை கிரியேட் பண்ணிச்சுன்னு நான் நினைக்கிறேன். ar rahman sir தெரியாமல் ஸ்டுடியோவில் இருந்திருக்காரு அவர். அவருக்கு அவரே வந்து டிவியில் ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சிருக்காரு. அந்த மாதிரி இது ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப இது விஷயமா வருத்தப்பட்டார், கோபமாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
சார் அதே மாதிரி இப்போ ar rahman sir தாண்டி கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே பாத்தீங்கன்னா இந்த சினி செலிபிரிட்டிஸ்குள்ள இந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கேஷுவலா காலையில எழுந்திரிச்சு நம்ம டீ சாப்பிட்றோம், காஃபி சாப்பிட்றோம், இல்ல நியூஸ் பேப்பர் பாக்குறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஆடியன்ஸ்க்கு என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு யாரும் டிவோர்ஸ் பண்ணலையா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வந்து வந்துட்டாங்க. என்ன இன்னைக்கு யாருமே டிவோர்ஸ் பண்ணாம இருக்காங்கன்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இந்த செலிபிரிட்டி வந்து டிவோர்ஸை வந்து ரொம்ப கேஷுவலா கொண்டு போறதுக்கான காரணம் என்ன சார் இப்போ?
இப்போ நீங்கள் நீங்கள் கேட்குற கொஸ்டின்லேயே செலிபிரிட்டி டைவர்ஸ்ன்னு சொல்கிறீங்க. அதாவது காமன் பீப்புள், அதாவது பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்கள நம்ம யாரும் நோட்டீஸ் பண்ணுறதில்ல. இப்போ டைவர்ஸுங்கிறது உலகம் பூரா வந்து எல்லா கோர்ட்லேயுமே, வேர்ல்டு கோர்ட் ஃபுல்லாகவே டைவர்ஸ் கேஸு இன்றைக்கி வலிஞ்சு நிறையுது, லட்சக்கணக்கில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. செலிபிரிட்டி அப்படின்னு பார்க்குறோம். அப்போ வந்து நமக்கு வந்து அது யார், இப்போ ஜெயம் ரவி, அப்படி தனுஷ், இப்படி நிறைய பேர், ஜி பிரகாஷ், இப்போ ar rahman விஷயத்துலையும் அதே தான் நடந்திருக்கு. செலிப்ரிட்டின்னு பார்க்கும்போது அது நமக்கு கண்ணுக்கு தெரியுது, நம்ம அதை பார்க்குறோம், அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு ஈடுபாடு காட்டுறோம். மற்றபடி ஜென்ரலாக டைவர்ஸுங்கிறது எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்கு. செலிப்ரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஈகோ பிரச்சனை, அப்புறம் மட்டும் இல்லாமல் நிறைய இப்போ வந்து சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம், நிறையா அந்த பப் கல்ச்சர்லாம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப கலாச்சார சீல சீரழிவு ஒரு பக்கம் இருந்துகிட்ருக்கு. அதெல்லாம் ஒரு காரணமாக அமையுது.
சார் அதே மாதிரி இவ்வளோ வருஷம் கெரியர்ல ஏதாவது ஒரு இடத்துல கிசு கிசோ இல்ல சர்ச்சையில் ஏதாவது மாட்டிருக்காரோ சார் ar rahman ஏதாவது ஒரு இடத்துல?
எந்த கிசுகிசுலையும் எந்த சர்ச்சையிலையும் இது வரைக்கும் மாட்டினதில்லை. ஏன்னா அவர் வந்து அந்த கேரக்டர் அப்படி ரொம்ப தூய்மையானவர், ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவர். அதனால் வந்து அதாவது வந்து அவர், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன், அவருடைய ஸ்டுடியோவில் பாட வராங்கல்ல, கோரஸ் பாட வருது, சிங்கர்ஸ்லாம் வராங்கல்ல, அவங்கள வந்து அவர் நேராக கூட தலை நிமிர்ந்து பார்த்ததில்ல. இது வரைக்கும் எந்த பெண்ணுக்கிட்டையும் அவர் கை கொடுத்து கூட பேசினதில்லைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு ஜென்யூனாக ஒரு கட்டுக்கோப்பாக தன்னை சுற்றி ஒரு வேலி அமைச்சிட்டு வாழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் ar rahman. ரொம்ப தலகணமோ திமிரோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான இயல்பான மனிதராக இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு.
சார் அதே மாதிரி அவங்க ஃபேமிலி வந்து சினிமா பேக்ரவுண்டில் ஒரு ஃபேமிலி சார், அவங்க ஃபேமிலி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அவங்க ஃபேமிலி வந்து சேகர்னு ஒரு மியூசிக் டைரக்டர். அவங்க ஃபாதர் வந்து அவர் வந்து மலையாள சினிமாவில் நல்ல மியூசிக் போட்டுட்டு இருந்தார். நிறைய பிரபலமான நிறைய படங்களுக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இளையராஜா சாருக்கு அவங்க ஃபாதர் தான் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதிலிருந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மியூசிக் இன்ட்ரெஸ்ட் வந்து பல விஷயங்களை கற்றுக்கிட்டு ரொம்ப அது சின்ன வயசுலேயே அவங்க ஃபாதர் இறந்து போயிட்டார். ஏஜ் என்னன்னு எனக்கு தெரில, இவர் ரஹ்மானுக்கு அப்போ என்ன ஏஜ்னு தெரில, இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த குடும்ப பொறுப்பை ஷோல்டர் பண்ண வேண்டிய ஒரு நெசசிட்டியும் ஏஆர் ரஹ்மானுக்கு வந்துச்சு. அப்போ வந்து ஏஆர் ரஹ்மானுடைய அதான் அம்மா, அக்கா, தங்கச்சிங்க எல்லாத்தையுமே இவர் தான் ஷோல்டர் பண்ணார். இப்போ நிறையா சின்ன வயசுலேயே வந்து மியூசிக்ஸ் போடுறது, அந்த வேறு ஆர்கெஸ்டரில் போய் வாசிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஜிங்கிள்ஸ் போட ஆரம்பிச்சு அப்புறம் தான் ரோஜா வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்புறம் தான் இப்போ உலக நாயகன், அதாவது உலகத்தில் இசையமைப்பாளரில் ஒரு சிறந்த இசையமைப்பாளர், நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த ஒரு நாயகன், இசை நாயகன் ar rahman.
சார் அதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள், தனியார் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வருவார். ஆனா தனியா தான் வருவார். அவங்க குடும்பத்தை வந்து அதிகமா எந்த ஒரு இடத்துலயுமே வந்து வெளிக்காட்டாத ஒரு நபரா தான் இருந்துட்டு வந்தார். ஒரு லெவல் வரைக்கும் அவங்க ஃபேமிலி எதையுமே வந்து வெளியே காட்டாத இருந்தார். அப்படி ஒரு கட்டுக்கோப்பால இருக்கவங்க ஃபேமிலியில எப்படி இந்த ஒரு டிவோர்ஸ் வந்துச்சு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாவே இருக்கு சார் இப்போ வரைக்கும்.
இல்லை, கட்டு கோப்பான ஃபேமிலியில் டைவர்ஸ் வர்றதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது சார். அப்படி வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அதாவது வந்து புருஷனும் பொண்டாட்டிக்கும் உள்ள உள்ள பிரச்சனை, அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு, அது ஈகோ கிளாஷா இல்லை ஏதாவது மன வருத்தமா, அவங்கள ஏதாவது வந்து அதாவது என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம முழுமையாக வந்து சொல்ல முடியாது, சொல்கிறதும் சரியாக வராது. ஆனால் இந்த மாதிரி வர்றது வந்து சகஜம்தான். இவருடைய வாழ்க்கையில் அதாவது இப்படி ஒரு நபர், அது ஒரு சைலண்ட்டான கடவுள் பக்தியான ஒரு எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்து மரியாதையாக பேசக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நீங்கள் அவர் அவரும் இன்ட்ரடியூஸ் ஆகி பல வருஷங்கள் ஆகி போச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ar rahman மேலே எந்த சர்ச்சையுமே வந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு நபர் மேலே இப்படி ஒரு திடீர் புகார் வரும்போது அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான்.
சார் இதுக்கப்புறம் அவரோட கெரியர் இதை இதை நோக்கி ஏதாவது போறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா நிறைய இடத்துல போறவர், நிறைய ப்ரெஸ் மீட்ல இருந்து எல்லாத்துக்குமே போற மாதிரி இருக்கும். நிறைய இடத்துல போயிட்டு மியூசிக் டைரக்டர்ஸ் பத்தி பேசுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு டிவோர்ஸ் அப்படிங்கிறது அவரோட கெரியர்ல ஏதாவது ஒரு பிளாக் மார்க் மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குமா சார்?
இது அவருடைய கேரியர்ல எல்லாம் பிளாக் மார்க் ஆகிறதுக்கெலாம் ஒரு வாய்ப்புமே கிடையாது. என்ன வந்து இப்படி அதாவது வந்து இருபத்தி ஒம்பது வருஷம் ஒன்றா வாழ்ந்த தம்பதிகள் பிரிஞ்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குமே தவிர இதெல்லாம் வந்து அவர் கேரியரை பாதிச்சிரும்லாம் சொல்ல முடியாது. அப்படி இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு ம மனசை சஞ்சலப்பட விடுறதோ மனசை அலைய விடுறோ ப கே கேரக்டரோ இல்லை இது ஏஆர் ரஹ்மான் கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து பாதிப்பு வராது. அவர் வந்து அதாவது வந்து பிறவியிலேயே ஒரு கலைஞன், இதெல்லாம் அவரை பாதிச்சிடாது.
ஸோ அவங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க சார். அவங்க ஃபேமிலி என்ன பண்றாங்க? எல்லாருமே இசை குடும்பம் தானே சார் உங்க வீட்டில் இருக்க எல்லாருமே இப்போ?
இல்லை, அப்படியெல்லாம் எனக்கு தெரியல. ஃபாதர் சேகருக்கு மியூசிக் டேரக்டருக்கு அப்புறம் இவர் வந்து இசை குடும்பத்தில் வந்திருக்காரு. சன்னு அவங்களோட டாட்டர்ஸ்லாம் கொஞ்சம் பாடுறாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எல்லாரும் இசை குடும்பமா அப்படின்னு தெரில. அவரோட சிஸ்டர் சன்னு ஜிவி பிரகாஷ் ஒருத்தர் இருக்கார். ஒரு இயல்பாக ஒரு சின்ன ஒரு அதாவது என்ன தோணும், இந்த நம்ம வந்து இசையமைப்பாளர் ஆகலாம், அதே பேக்ரவுண்டில் இருக்கும்போது இதை வந்து நம்மளும் இப்படி இசையமைப்பாளர் ஆகலாம் அப்படின்னு தோணும். அப்படி தோணி தான் ஜிவி பிரகாஷ்லாம் வந்திருக்காரு. அதே மாதிரி அவங்க ஃப்யூச்சரில் அவங்க சன்னோ டாட்டரோ யாரோ ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மொத்தமாக இசை குடும்பம்னு சொல்ல முடியாது.
ஸோ அதே மாதிரி இப்போ அவங்க ஃபேமிலியில இது வந்து ஒரு மூணாவது டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்து ஒரு சில இதில் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தங்கச்சி வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷ் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஏஆர் ரஹ்மான் டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே ஒரு சர்ச்சையா வந்து கிளப்பிக்கிட்டு இருக்காங்களே சார் இப்போ.
சர்ச்சை கிளப்புறவங்க எல்லாத்தையும் சர்ச்சையாக தான் கிளப்பிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது சார். மூணாவது டைவர்ஸாக நாலாவது டைவர்ஸாக இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அவங்களுக்குள்ள மன வேற்றுமை வந்திருக்கு, அதனால் அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கு அவங்க சேர்ந்து கூட வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குழந்தைங்கள்லாம் பெருசாயிட்டாங்க. அப்பாக்கிட்டையும் அம்மாக்கிட்டையும் பேசி இது தப்பு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க கன்வின்ஸ் ஆகி மறுபடியும் சேர்ந்து கூட வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இந்த பாயிண்ட் இப்போவே இது டைவர்ஸ் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இப்போ வந்து ஒரு அறிக்கை தான் கொடுத்துருக்காங்க, நாங்கள் வந்து பிரிகிறோம்னு. இது வந்து நீ கோர்ட்டுக்கு போகணும், இது கேஸ் நடக்கணும், எல்லாம் அவங்களுக்குள்ள அதுக்குள்ளே மனமாற்றம் வரலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. குழந்தைகள் வேற இருக்காங்கல்ல, நடுவில் பாலம் மாதிரி மூணு குழந்தைகள் இருக்காங்க. அவங்க பேசுவாங்க, அப்பாட்டையும் பேசுவாங்க, அம்மாட்டையும் பேசுவாங்க. ஒரு சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு சூழல் கூட வரலாம், ஒரு நல்ல விஷயம் கூட நடக்கலாம். எல்லாருமே அதுதான் எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒன்று நடக்கக்கூடாதா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ஸோ இதுக்கு ஏஆர் ஏஆர் ரஹ்மான் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க சார் இப்போ இந்த ஒரு நோட்டீஸ்க்கு அவர் தரப்புல இருந்து பதில் ரிப்ளை ஏதாவது கொடுத்துருக்காரா சார் இப்போ?
நான் அவர் சொல்லியிருக்காருல்ல, அவரும் இந்த மாதிரி வந்து இது வந்து என்னுடைய பர்சனலான விஷயம், அதை ரொம்ப இது பண்ண வேண்டாம், எங்களை எங்களுடைய பர்சனல் விஷயத்துக்கு கொஞ்சம் மரியாதை பண்ணுங்க அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. அது நியாயமான ஒரு விஷயம்தான்.
சார் அதே மாதிரி நீங்க இந்த சினி ஃபீல்டில் இருக்கனால கேட்குறேன் சார், இந்த மாதிரி ஆஹ் விமர்சனம் பண்றாங்களே சார், தப்பான ஒரு விமர்சனங்கள், தப்பான ஒரு கருத்து வைக்கிறாங்களே சார், இது ஒரு நடிகர் நடிகைகளுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்? ஒரு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சண்டையோ சர்ச்சையோ வந்து இந்த மாதிரி பிரியிறாங்க, ஆனா இதை ஒரு தவறான கண்ணோட்டத்துல ஒரு சில விமர்சனங்கள் கொண்டு போறதுன்றது இது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
அதுதான் நான் சொல்கிறேன் சார், சினிமாக்காரவங்களுக்கும் ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது. சினிமாக்காரவங்க அவங்களோட பர்சனல் லைஃப்பை வாழ விட்ருங்க, நம்ம வாழ அலோவ் பண்ணணும். நம்ம அம்மா எல்லாமே அவங்கள போய் நம்ம வந்து சினிமாக்காரவங்கிறதுக்காண்டி எல்லா விஷயத்தையும் நம்ம போட்டு பிரித்து மேய்ஞ்சு பேசுகிறது தப்பு. ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா உடனே இது இப்படி இருக்குமா, இது அப்படி இருக்குமா, இதனால் இருக்குமா, இங் இது இதனால தான் நடந்திருக்குமா, இப்படிலாம் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அது வந்து ரொம்ப தப்பான விஷயம். சினிமாக்காரவங்களுக்குன்னு சில ப்ரைவேசிஸ் இருக்குது. அவங்க செலிப்ரிட்டிஸு, அவங்களால சில விஷயங்கள் வந்து நம் அவங்களுக்குள்ளே எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் இருக்கும். அதெல்லாம் நம்ம அலோவ் பண்ணணும்.
ஓகே சார், நன்றி sir. Thank you sir, thank you so much sir.
வணக்கம்.